பச்சை செலவு விசஸ் வறுத்த செலவு எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத. பச்சை செலவு மீன் குழம்பு ரெடி. வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு பச்சை செலவு மீன் குழம்பு வைக்க போகிறோம். என்னடா பச்சை செலவு மீன் குழம்பு அப்படிங்கிறீங்களா? அதாவது எல்லா பொருட்களையும் வறுக்காமல் போட்டு நம்ம பாட்டி இன்னைக்கு மீன் குழம்பு வச்சு தரேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன் வறுக்காமல் போடுறாங்க அப்படின்னா வந்து திருப்பூரில், அதாவது நான் எல்லா ஊர்லேயுமே மோஸ்ட்லி 2 நாளாக வந்து நல்லா மழை பெஞ்சனால கொஞ்சம் கிளைமேட் சேராமல் சளி பிடிச்சிருச்சு எனக்கு, நம்ம பாட்டிக்கு, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சளி பிடிச்சிருச்சு. அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் அப்படின்னா பச்சை செலவு மீன் குழம்பு. அதை சாப்பிட்டோம்னா சும்மா சளி சூப்பராக சரியாயிருமாமா. அதனாலே இன்றைக்கி நம்ம பாட்டி நம்மளுக்கு செஞ்சு தர போகிறாங்க. வாங்க, அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகே, அப்படியே நீங்களும் பாட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது இன்றைக்கி நம்ம என்ன மீனில் செய்ய போகிறோம்னா மத்தி மீன். அதாவது சில இடத்துல சால மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து மத்தி மீன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி வேறு அதுவும் மத்தி மீன் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக வந்துச்சா, கிலோ 100 ரூபா 100 ரூபான்னு வந்துதா. ஓகே, இன்றைக்கி வேறு லெவலில் ஒரு சூப்பரான வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. வாங்க, இப்போ நம்ம பாட்டி தான் செய்ய போகிறாங்க. அப்படியே வாங்க, ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து மீன் வந்தீங்கன்னா வாங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1 கேஜிக்கு பக்கத்தில், 1 கேஜிக்கு மேலே நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம இப்போ இந்த குழம்பு வந்து நம்ம பாட்டி தான் செய்ய போகிறாங்க. பாருங்க, நல்லா இந்த நீட்டாக
நல்லா குடல் எடுத்து செகுலெல்லாம் செதுக்கிட்டு நல்லா உப்பு போட்டு தேய்ச்சி கழுவிட்டு அப்படி பாசியாட்டம் நல்லா மின்னல் ஓடுற அளவுக்கு சுத்தமாக இருக்கும்.
எப்படி பல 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 பலன்னு இருக்கு பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க.
பச்சை செலவு போட்டு வச்சா நெஞ்சு சளிக்கு நல்லது, இதயத்துக்கே நல்லது. எண்ணெய் இல்லாமல் வறுக்காமல் செய்கிறோம் இல்லையா, ஆனால் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லது. வர மல்லி, குருமிளகு, சீரகம், வரமிளகாய், மல்லித்தழை, கொஞ்சமாக தேங்காய். தேங்காய் ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அது குழம்பு கொதிச்சு இறக்கையில் போடுறதுக்கு கொஞ்சம் வெந்தயம் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் போட்டு அரைக்கலாமாப்பா?
ஓகே, அரைச்சிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் இந்த வீடியோ, யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பாட்டியோடைய பச்சை செலவு குழம்பு, அதாவது இது பேசிக்காக ஒரு மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம சளிக்கு சாப்பிட்றோம்ல, அதனால ஒரு மெடிசன் மாதிரி தான். ஓகே
சளிக்கு சாப்பிட்றது சரி, எண்ணெயில் ஊற்றி ஊற்றி வறுக்கிறத விட கொலஸ்ட்ரால் கம்மி எச்சா இருக்கிறவங்களுக்கும் இடைஞ்சல். பச்சை போட்டு வறுத்துட்டா எந்த ப்ராப்ளம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, அப்படின்னு நம்ம பாட்டி அந்த இதெல்லாம் வந்து அரைக்கட்டும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயும் மீன் வாங்கியிருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து நார்மல் மீன் குழம்பு நம்ம எப்பயுமே வைப்போம்ல, அந்த மாதிரி வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாட்டி வீட்டில் தான் ஸ்பெஷலாக அந்த பச்சை செலவு மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதனால தான் நான் டக்குன்னு இங்கே வீடியோ எடுத்துட்டேன். பட் நான் அதையும் டேஸ்ட் பண்ணுறேன், இதையும் டேஸ்ட் பண்ணுறேன், ரெண்டையுமே டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம அந்த பச்சை செலவு எல்லாமே பார்த்தீங்கன்னா அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா
பூண்டு 10 பல்லு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு.
ஓகே,
போட்டு அரைக்கலாம்.
அரைச்சிடுங்க. தேங்காய் போட்டனால தான் இந்த கன்சிஸ்டன்சி வந்திருக்கு.
இது கூடயே 2 தக்காளியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
பாருங்க, அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு சட்டியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து குக்கரில் வடித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி, அதாவது குக்கரில் செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சட்டியில் வச்சு சாப்பாடு ரெடி பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா சாப்பாடை வேக வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டோம்னா டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். மீன் குழம்புக்கு இல்லை, மோஸ்ட்லி இந்த நான்வெஜ்ஜுக்கு அதிகமாக வந்து இந்த மாதிரி சட்டியில் வச்சு சாப்பிட்றது டேஸ்ட் பெட்டராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதாவது வெங்காயம் பூண்டு மொத்தம் எல்லாமே இந்த பேஸ்ட் எல்லாமே போட்டு இப்போ அரைச்சாச்சு. ஓகே, பாருங்க எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது பாருங்க. இதுதான் வந்து இந்த மெயின் மீன் குழம்புடைய மெயின் பேஸ்ட், மெயின் இன்க்ரீடியன்ஸே இதுதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சாச்சு. அதில் செக்கில் ஆட்டின சுத்தமான கல்லெண்ணெயை ஊற்றியாச்சு. கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நல்லெண்ணெயும் செய்யலாம். ஏன்
நல்லெண்ணெய் செஞ்சு இன்னும் நல்லது. நம்ம கல்லெண்ணெயே ஊற்றி பழகியாச்சு.
ஓகே, சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க?
கடுகு.
போடுங்க போடுங்க. மற்றதெல்லாம் நார்மலான மாதிரியே இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
கடுகும்.
ஓ, கடுகு
வாசத்துக்கு 2 வெந்தயம்.
போடுங்க போடுங்க. அதான் நீங்கள் வறுத்து வச்சுருக்கோங்க.
இல்லை, இது 2 போதும்.
ஓ, இது போகவும் பொரிக்கணும்.
எண்ணெயில் 2 போதும்.
அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வந்து வெந்தயம் போட்டிருக்கோம் பாருங்க.
வெந்தயம்
இங்கேயே வந்து குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். குழம்பு முடியும் போது ஸ்டார்டிங்லேயே வெந்தயம் போட்டிருக்கோம். பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு உண்மையாக ஹெல்த்தியானது. எவ்வளோ நேரம் ஆகும் பட்டி இந்த குழம்பு வைக்கிறதுக்கு?
10 நிமிஷத்துல வச்சிடலாம்.
10 நிமிஷத்தில் மீன் குழம்பு வைக்கிறோம். வச்சிடலாம்ல? மீனை பார்க்கறதுக்கு தான் செம்மையாக இருக்குது. பாட்டி வறுவல் இருக்கா இல்லை? சரி ஓகே, வறுவல் கூட நான் எங்கள் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன். ஓ ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு
அரைச்சி வச்ச விழுது உள்ளே போடலாம்.
அரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாத்தையுமே மொத்தமாக கொட்டிடலாம். சூப்பர் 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 சூப்பர். பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத. அவ்வளோதான், வெறும் எண்ணெயில் அந்த கடுகும் வெந்தயம் மட்டும் தான் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் அப்படியே டேரெக்டாக கருவேப்பிலையை போட்டு டேரெக்டாக நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிட்டாங்க நம்ம பாட்டி.
2 கருவேப்பிலை, 2 கருவேப்பிலை,
சூப்பருங்க.
உப்பு தேவையான உப்பு, தேவையான உப்பு.
ஓகே, உப்பு போட்டுக்கலாம். போடுங்க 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 போடுங்க. ஓகே, நீங்கள் அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டு நல்லா வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க.
இதுலேயே புளி கரைச்சி ஊற்றிடணும்.
ஓகே, ஓகே.
புளி கரைச்சது.
அப்படி நம்ம ரசத்துக்கு ஊற்றுவோம்ல, அதே மாதிரி புளி கரைச்சதை நம்ம தக்காளி போட்டு அரைச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறதுக்காக புளியை கரைச்சி உள்ளே ஊற்ற போகிறோம். ஊற்றுங்க. மிக்ஸ் that.
புளி போடாமல் இருந்தால் மீன் குழம்பு டேஸ்ட் இருக்காங்க.
உப்பு புளி காரம் தான் டேஸ்ட் கொடுக்கும்.
Super super super. ஈஸியான வேலைங்க, அவ்வளோதான். மீன் குழம்போட ஒரு பாதி வேலை முக்கால்வாசி வேலை முடிஞ்சது. பாருங்க, இது வந்து நல்லா வந்து சுண்டி கொதிச்சு ஒரு மாதிரி ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் வரும்போது டப்புன்னு இந்த மீனை தூக்கி நம்ம உள்ளே போட்டோம்னா
பச்சை வாசம் போக சுண்டிருச்சுன்னா மீனை போட்டு இறக்கிட வேண்டியது.
அவ்வளோதாங்க,
அந்த வெந்தயத்தை நுணுக்கி உள்ளே போட்டு இறக்கிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். சூப்பரான பச்சை செலவு குழம்பு ரெடி ஆயிரும். ஓகே, இதுக்கு ஒரு 2 or 3 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா கொதி வந்துடும். பக்கத்தில் பாருங்கள், சாப்பாடு வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு அப்படியே.
ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி குடிக்கலாம்.
Okay, super super super. நம்ம வந்து வெளியே போயிட்டு இருக்கோம். நம்ம பாட்டி மீன் குழம்பு ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை செலவு மீன் குழம்பு ரெடி. பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலேயே சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கம கம கமன்னு வாசம் வருது. மீனெல்லாம் பாருங்க வேற லெவலில் முதங்கிட்டு இருக்குது. பாருங்க, பக்கத்துலேயே மீன் பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. குழம்பு ரெடி. ஓகே, இப்போ ஃபைனலாக நம்ம டெஸ்டிங் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. சூப்பராக வந்து போகும்போது ஓகே, நல்லா வந்து மத்தி மீனோட இங்கே பாருங்க, சூப்பராக வந்து குழம்பு பார்க்கறதுக்கு நல்லா செம்ம கலராக இருக்குது.
சாப்பாடு வடிச்சு சாப்பாடு வரும்.
டேஸ்ட் அதை விட பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பச்சை செலவு குழம்பு. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நம்ம மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் வறுவல், அதாவது பச்சை செலவு மத்தி மீன் குழம்போட பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சுட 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 எடுத்துகிட்டு அப்படியே நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளைமேட் அடாடா, இங்கே பாருங்க மணி இப்போ மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 o'clock தான் ஆகுது. எவ்வளோ ஒரு சூப்பர் ஆசமான கிளைமேட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்களே. இந்த டைமுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வெயிலாக இருந்தால் நம்ம மேலேயே வர முடியாது. பட் ஆனால் இந்த டைமுக்கு இப்போ பாருங்களேன், இந்த கிளைமேட்டு செம்மையாக இருக்குது. அதுவும் பாருங்க, பின்னாடி இப்படி இந்த தென்னை மரத்தை அப்படியே அழகழகாக பேர்ட்ஸ் எல்லாம் கத்தும் போது நம்ம அப்படியே வந்து இப்போ மேலே நிற்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த சூப்பரான கிளைமேட்டில் நம்ம சூப்பராக வந்து இப்படி ஒரு ஃபுட் ரிவ்யூ பண்ணோம்னா ஆஹாஹா வேற மாதிரி இருக்கும். நான் இதை சாப்பிட்டு நம்ம வீட்டில் நார்மல் மீன் குழம்பு இருக்குது, அதை வேணால் உங்களுக்கு சாப்பிட்டு அப்படியே ரிவ்யூ பண்ணி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ வாங்க, நான் பச்சை செலவு, அதாவது பச்சை செலவு குழம்பு இப்போ நம்ம டெஸ்டிங் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்க பார்ப்போம். கேமராமேன்ஸ் யாருமே இல்லாதனால நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் விளாக் பண்ணோம். ஏன்னா நம்ம தம்பி எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஓகே வாங்க, அப்படியே நம்ம இந்த மீன் குழம்பு அப்படியே டெஸ்டிங் போட்டுருவோம். எனக்கு ஈகராக இருக்குது. மத்தி மீன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வந்துச்சு. சூப்பர் சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக வருங்க. நல்லா சின்ன சின்னதாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், நம்ம பாட்டி மருந்து குழம்பு சூப்பராக கடைசியில் வெந்தயம்லாம் போட்டு சும்மா வேற மாதிரி இருக்குது. நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டுருவோம். அது போக பொரிச்ச மீன் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு, நம்ம இப்போ ரெடி பண்ண குழம்ப சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம இந்த பொரிச்ச மீன், இந்த மீன் எல்லாமே டேஸ்டிங் பண்ணிடலாம். நல்லா ஒரு மிக்சிங்கை போட்டுருவோமா? அடாடாடா, சரியான ஸ்மெல்லு, சூடாக இருக்குது மெயினாக. பட் பரவாயில்ல, சூப்பராக நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். செமையாக இருக்குது. நம்ம நிறைய டைம் நம்ம மீன் குழம்பு சாப்பிட்ருக்கோம். பட் ஆனால் இந்த பச்சை செலவு குழம்பு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே ஆனால் நம்ம அந்த பச்சை வாசம் இல்லாமல் நம்ம பாட்டி நல்லா கொதிக்க வச்சனால அந்த மீனோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா நல்லாவே உள்ளே இறங்கியிருக்கு. சூப்பர். அப்படியே வாங்க மீன் எடுத்துருவோம். அடாடாடா, சரியான மீட்டி, நல்லா வெந்துருச்சு மீன். அதாவது கொதிக்கிறத பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மீன் போட்டோம்னா தான் மீன் உடையாது. அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா மீன் வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா மீன் குக் ஆகிடுச்சு. அப்படியே இந்த பச்சை சொலவோட ஃப்ளேவர் உள்ளே இறங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு பொரிச்ச மீன். எனக்கு மீன்லேயே ரொம்ப பிடிச்ச மீன்னா இந்த மத்தி மீன். மத்தி மீன் தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்படியே சாப்பிடுவேன். ஆனால் கொஞ்சம் முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். இந்த பொரிச்ச மீனுக்கும் இந்த இந்த அதாவது இந்த குழம்புக்கும் சரியான காம்பினேஷன். சூப்பராக இருக்குது மக்களே. குழம்பு மீனை விட இந்த பொரிச்ச மீனுக்கும் இந்த குழம்புக்கும் தான். ஓகே, நான் சாப்பிட்டு நெக்ஸ்ட்டு போய் உங்களை மீட் பண்ணுறேன்.
மக்களே, நம்ம வந்து நம்ம பாட்டி வீட்டில் சாப்பிட்டோம், அதாவது பச்சை செலவு குழம்பு. இப்போ நம்ம வீட்டில் எல்லாமே வறுத்த செலவு குழம்பு, அதாவது எல்லாம் வறுத்து அரைச்ச மட்டன் குழம்பு நார்மலாக நம்ம வைப்போம்ல, அந்த மாதிரி குழம்பு மீன் குழம்பு டெஸ்ட் பண்ணிடலாம். இது ஒரு கம்பேரிசன் மாதிரி, அதாவது பச்சை செலவு விசஸ் வறுத்த செலவு எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. இது வந்து வறுத்து அரைச்சது, அதாவது நார்மலாக நம்மளாம் மீன் குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி எல்லா செலவும், அதாவது சீரகம் அந்த மாதிரி பொருட்கள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து வறுத்து அரைச்சனால பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஓகே, நம்ம அதை இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். ஓகே, இதையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபைனலாக எது எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ரெண்டு குழம்புல எது பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. வாங்க, ஃபைனலாக வந்து நம்ம அம்மா வச்ச குழம்பையும் டெஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம பாட்டி வீட்லேயே நிறைய சாப்பிட்டோம், அதனால் லைட்டாக உங்களுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சாப்பாடு போட்டிருக்கோம். என்னடா கையில் பார்த்தீங்கன்னா பெயிண்டெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. நம்ம கார்த்திகை மாதம் பிறக்கறதுனால மாலை போடணும்ல, அதுக்காக வந்து வீட்டில் வந்து பெயிண்டிங் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் நம்மளும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் கையை நீட்டாக கழுவியாச்சு. சாப்பிட்ருவாங்க. அடடா, நம்ம பாட்டி வீட்டு குழம்புல நிறைய அந்த வெந்தயம்லாம் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா எல்லாம் அரைச்சி போட்டதுனால, வறுத்து அரைச்சனால கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது. எனக்கு வெந்தயம் வந்து வாயில் பட்டா கசக்கும், பட் ஆனால் நல்லா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரி, ஓகே, வாங்க சாப்பிட்ருவோம். வேற மாதிரி வேற மாதிரி. அந்த பச்சை செலவு ஒரு டேஸ்ட்னா இது ஒரு டேஸ்ட் தான். வறுத்தே பார்த்தீங்கன்னா, வறுத்து அரைச்சதே பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் வந்துருக்கு. ஆனால் அது வறுத்து அரைக்காமே அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டுமே பெட்டர் தான். பட் ஆனால் இது நம்ம எப்பயுமே சாப்பிட்றோம், அது புதுசு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் மீன் எப்பயும் போல இந்த மீனுக்கும் பார்ப்போம். ஓகேங்க, டாப் நாச். இன்றைக்கி ரெண்டு மீன் குழம்பையும் வந்து டேஸ்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. சூப்பராக இருந்துச்சு. நல்லா வந்து ஜாலியாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக இன்றைக்கி சாப்பிட்ருக்கோம். அப்புறம் நீங்கள் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. கார்த்திகை மாதம் வருதுல்ல, அதனால் வந்து இன்னும் 2 டேஸ் தான் இருக்குது. அதனால் வந்து நான்வெஜ்ஜெல்லாம் வந்து இப்போயே அடித்து நாக் அவுட் பண்ணிட்டோம்னா அப்புறம் ஒரு 1.5 மந்த் பார்த்திங்கன்னா வெஜ்ஜு. அதனால் வந்து டெய்லி ஒரு நான்வெஜ்ஜை போட்டு நாக் அவுட் பண்ணிகிட்ருக்கோம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. Bye bye bye.